Hi friends, welcome to top 7 tamil. இந்த வீடியோவில் வந்து இன்னைக்குரிய maths question ரெண்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ரெண்டு சம்முமே பார்த்தீங்கன்னா ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன், விகிதம் மற்றும் விகிதாச்சாரம். ஸோ அந்த சம்மில் தான் நம்ம பார்க்க போகிறோம் டாப்பிக்லேருந்து. ஸோ இது பார்த்தீங்கன்னா 29வது பாட்டு. இதுவரை 28 பாட்டில் நம்ம TNPSC maths method sums வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ரெண்டு சம்முமே ரொம்ப ரொம்ப முக்கியமான சம்மு. ஆல்ரெடி இதே மாடலில் எக்ஸாம்பிள் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். First sum, x is to y equal to 2:1 எனில் x square minus y square into ratio வரும் x square plus y ஸ்கொயரினுடைய மதிப்பு என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ கொடுத்துருக்கிறது என்ன கொடுத்துருக்காங்கன்னா x ratio y equal to 2:1 கொடுத்துருக்காங்க. இதிலேருந்து நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா எக்ஸோட வேல்யூ வந்து 2ஆகவும் ஒய்யோட வேல்யூ வந்து 1ஆகவும் நம்ம எடுத்துக்கிறோம். புரியுதுங்களா? ஸோ எக்ஸோட வேல்யூ 2, ஒய்யோட வேல்யூ 1 அப்படின்னு நம்ம ரேஷியோ கொடுத்துருக்கிறதுலேருந்து எடுத்துக்கிறோம். சரிங்களா? அப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா x square minus y square ratio x square plus y square இதனுடைய மதிப்பு என்ன அப்படின்னா வந்து கேட்டிருக்காங்க. அப்படியே டைரெக்டாக இந்த வேல்யூஸ் வந்து அப்ளை பண்ணுங்கள். இப்போ எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னா 2 ஸ்கொயர், ஒய் ஸ்கொயர்னா 1 ஸ்கொயர். இங்கே வந்து இடையில மைனஸ் இருக்கனால மைனஸ் போட்டிருக்கோம். அடுத்தது ரேஷியோ எக்ஸ் ஸ்கொயர் வந்து 2 ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் வந்து 1 ஸ்கொயர். அவ்வளோதான். டைரெக்டாக அப்படியே வந்து அப்ளை பண்ணுறோம். 2வை 2 டைம்ஸ் போட்டால் 4, 2 2s are 4, 1 வந்து எத்தனை டைம்ஸ் போட்டாலும் 1 தான் வரும். சரிங்களா? ஸோ ரேஷியோ 2வை 2 டைம்ஸ் போட்டால் 4, 1 வந்து 1 தான் வரும் 2 டைம்ஸ் போட்டால். இப்போ 4ல் 1 போச்சுன்னா 3, 4 + 1 5. இதான் வந்து ஆன்சர். 3 ரேஷியோ 5 இதான் வந்து இந்த சம்முக்குரிய ஆன்சர். ரொம்ப சிம்பிளான சம்மு. ஆனால் எக்ஸாமில் வந்து கேட்டிருக்காங்க. 2-3 எக்ஸாமில் வந்து இதே மாடலில் வந்து நம்மளுக்கு கணக்கு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஈஸியாக செய்கிறத டைம் வேஸ்ட் ஆக்காமல் சீக்கிரம் கண்டுபிடிக்கிற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கணும். சரிங்களா? ஸோ அடுத்த சம் பார்க்கலாம். அடுத்த சம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா A is to B equal to 5:8, B is to C equal to 24:30 எனில் ஏபிசினுடைய மதிப்பு என்ன, ரேஷியோ என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மெத்தட்லேயும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ எப்படி செய்யுதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கதை எடுத்து எழுதிக்கோங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஏ ரேஷியோ பி வந்து 5:8 வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி B ratio C equal to 24:30 வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா A ratio B ratio C ratio அதனுடைய விகிதம் என்ன அப்படின்னு தான் வந்து நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. சரிங்களா? எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கதை வந்து நம்ம இந்த மாதிரி எழுதிக்கலாம். எப்படி எழுதிக்கலாம்னா A is to B is to B is to C அப்படின்னு எழுதிக்கோங்க. ஏ is to பினா இந்த வேல்யூ, பி is to சினா இந்த வேல்யூ. சரிங்களா? அது மாதிரி எழுதிக்கோங்க. இப்போ ஏ is to B என்ன வருதுன்னா 5 ரேஷியோ 8. அதே மாதிரி பி is to C என்ன வருதுன்னா 24 30 வருது. அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம பெருக்கி போடணும். ஸோ பெருக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏ is to B, இந்த பி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதை ரெண்டையும் வந்து நம்ம பெருக்கணும். சரிங்களா? அதே மாதிரி பிஏவும் பிஏவையும் வந்து நம்ம பெருக்கணும். அதே மாதிரி இந்த சியோட இந்த பிஏ வந்து மல்டிபிள் பண்ணணும். புரியுதுங்களா? ஸோ இந்த ஏவோ இந்த ஃபஸ்ட்டு வந்து இந்த ஏவையும் இந்த பிஏயும் வந்து நம்ம மல்டிபிள் பண்ணிக்கிறோம். அடுத்து பிஏவையும் பிஏயும் வந்து மல்டிபிள் பண்ணுறோம். அடுத்து இந்த சியோட இந்த பிஏ வந்து மல்டிபிள் பண்ணுறோம். ஏன்னா இந்த பி வந்து நம்ம ஆல்ரெடி மல்டிபிள் பண்ணிட்டோம். சரிங்களா? ஸோ அதனால் இந்த பிஏ வந்து மல்டிபிள் பண்ணுறோம். ஸோ நான் போட்டிருக்க மாதிரி எழுதுங்க. ஃபஸ்ட்டு வந்து 5ஐயும் 24ஐயும் பெருக்குங்க. 5 24 பெருக்குனா என்ன வருதுன்னா 120 வருது. அப்போ 120 ரேஷியோ 8ஐயும் 24ஐயும் பெருக்கும்போது என்ன வருதுன்னா 8 4 32 16 192 வருது. சரிங்களா? ஸோ 192 ரேஷியோ 30ஐயும் 8ஐயும் பெருக்குனீங்கன்னா மூவெட்டா 24 0 240. புரியுதுங்களா? ஸோ பெருக்கிறத மட்டும் கவனமாக பார்த்து பெருக்கிக்கோங்க. இது ஏன் பெருக்கிறோன்னா 2 பி வரனால நம்ம அந்த மாதிரி வந்து பெருக்கிறோம். சரிங்களா? ஸோ அடுத்து இதை வந்து சுருக்கி போடுங்க. இந்த 3 நம்பருமே பார்த்தீங்கன்னா 24ஆல் வந்து டிவைட் ஆகும். சரிங்களா? ஸோ 24ஆல் டிவைட் பண்ணும்போது 120 5 தடவை வரும். ஸோ 5 24 120, 192 8 24 192, 240 வந்து 10 தடவை 240 வரும். 10 24 240 வரும். சரிங்களா? ஸோ நம்ம வந்து கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறது A ratio B ratio C. அடுத்து என்ன பண்ணணும்னா இங்கே தான் முக்கியமான ஸ்டெப்பு. இப்போ வந்து நமக்கு 3 விகிதம் வந்து கேட்டிருக்காங்க இல்லையா? ஏபிசி அந்த மாதிரி 3 லெட்டர்ஸில் வந்திருக்கனால நம்ம கண்டுபிடிச்சிருக்க இந்த 3 நம்பரோட 3 வந்து மல்டிபிள் பண்ணணும். ஏபிசி அந்த மாதிரி 3 லெட்டர் வர்றதுனால நம்ம 3 வந்து மல்டிபிள் பண்ணணும். சரிங்களா? ஸோ 5 ரேஷியோ 3 8 சாரி 5 மல்டிபிள் 3 8 இன்ட்டு 3 10 இன்ட்டு 3. இது வந்து பெருக்குனீங்கன்னா என்ன வரும்னா 5 3 பெருக்குனீங்கன்னா 15, 8 3 பெருக்குனீங்கன்னா 8 3 24, 10 3 பெருக்குனீங்கன்னா 30. இது 30. இதான் வந்து ஆன்சர். சரிங்களா? ஸோ இந்த இடத்துல ஏன் நம்ம பண்ணியிருக்கோன்னா A is to B is to C அந்த மாதிரி 3 லெட்டர்ஸில் வந்து நம்மளுக்கு அந்த விகிதம் கேட்டனால 3 வச்சு வந்து மல்டிபிள் பண்ணுறோம். இந்த சம்முக்குரிய ஆன்சர் வந்து 15 ரேஷியோ 24 ரேஷியோ 30. சரிங்களா? ஸோ இது இன்னொரு தடவை நான் சொல்கிறேன். நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த என்ன செஞ்சுருக்கோன்னா கொடுத்துருக்கதை வந்து அப்படியே நம்ம எழுதிக்கிறோம் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில். சரிங்களா? ஸோ செகண்ட் ஸ்டெப்பில் என்ன பண்ணுறோன்னா பி வந்து நம்மளுக்கு ரெண்டு தடவை வருது கணக்கில். சரிங்களா? ஸோ பி ரெண்டு தடவை வரனால நம்ம A is to B is to B is to C அந்த மாதிரி கொடுத்துருக்கிற மாதிரியே ஆர்டர் படி நம்ம எழுதிக்கிறோம். சரிங்களா? ஸோ எழுதிட்டு கொடுத்துருக்க நம்பரை வந்து அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு இதை பெருக்கிறதா வந்து முக்கியம். பெருக்கிறத வந்து மாற்றி பெருக்கிட்டிங்கன்னா ஆன்சர் வந்து கண்டிப்பாக வந்து தப்பாக வரும். ஸோ எக்ஸாம்பிளுக்கு இங்கே பாருங்கள், நான் போடுறேன். ஃபஸ்ட்டு வந்து A is to B நம்ம பெருக்கியிருக்கோம். சரிங்களா? ஸோ அகைன் B1 B2 கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை வந்து B1 வச்சுக்கலாம், இதை B2ன்னு வச்சுக்கலாம். அப்போ நம்ம A into B2 வந்து பெருக்கியிருக்கோம். ஸோ அடுத்து என்ன பெருக்கியிருக்கோம்னா B1 into B2வை வந்து பெருக்கியிருக்கோம். ஸோ அடுத்து என்ன பண்ணியிருக்கோம்னா C into B1 வந்து பெருக்கியிருக்கோம். சரிங்களா? ஸோ B1 இது ஃபஸ்ட்டு இருக்கிறத B1 வச்சுக்கோங்க, செகண்ட் இருக்கிறத B2ன்னு வச்சுக்கோங்க. இந்த B1 B2 இந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு ஈஸியாக வந்து புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம பெருக்கியிருக்கோம். இப்படி பெருக்கினா தான் இந்த வேல்யூஸ் வந்து உங்களுக்கு வரும். இந்த வேல்யூஸ் வந்தால் தான் உங்களுக்கு கடைசி ஆன்சர் வந்து கரெக்டாக வரும். சப்போஸ் வந்து டி வரையும் கேட்டாங்கன்னா ஸோ தனித்தனியாக ரேஷியோ இருக்கும்போது உங்களுக்கு ப்ராப்ளம் கிடையாது. ஸோ 3 லெட்டரில் வந்து இங்கே தொடர்ந்து ரேஷியோ கேட்டனால தான் நம்ம 3ஆல் வந்து மல்டிபிள் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அந்த சம்முக்குரிய ஆன்சர் வந்து பி. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான சம்மு. 2-3 கொஸ்டினில் வந்து இதே மாடல் வந்து நம்மளை கேட்டிருக்காங்க எக்ஸாமில். எப்படி செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து ஈஸி தான், ஆன்சர் வந்து ஈஸியாக வந்து அப்ளை பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ இன்றைக்கி பார்த்த இந்த ரெண்டு சம்மே பார்த்தீங்கன்னா ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன், விகிதம் மற்றும் விகித சமத்தில் தான் வந்து பார்த்தோம். ரெண்டுமே முக்கியமான சம்மு. நம்ம கொடுத்துட்ருக்க எல்லா சம்ஸுமே வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இப்போ லாஸ்ட் டைம் வந்து நீங்கள் ரிவிஷன் பண்ணும்போது நம்ம வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிற இந்த maths கொஸ்டின்ஸே வந்து நீங்கள் பார்த்தீங்கனாலே ஓரளவுக்கு வந்து எல்லா டாபிக்ஸுமே வந்து உங்களுக்கு கவர் ஆகி வரும். ஸோ எல்லா சம்முமே வந்து நீங்கள் பார்த்த மாதிரி இருக்கும். சரிங்களா? அதனால் நோட்டு போட்டு தயவுசெய்து எழுதுங்க. ஸோ சம்மு வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், அது வந்து ரொம்ப முக்கியம். சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.